Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Chithusatheesh. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆக்ராவில் தாஜ்மஹால் பார்க்க போன விழாக தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தாஜ்மஹாலை சுற்றி பார்க்கறதுக்கு டோக்கன் எடுக்கணும். அந்த டோக்கன் வாங்க தான் டோக்கன் கவுண்டரில் வந்து நிற்கிறோம். நாங்கள் காலையிலே போனதுனால கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டோக்கன் எடுக்கிற இடத்துல கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் தாஜ்மஹாலில் ஓரளவு கூட்டம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுத்துட்டு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா, கேட்டு என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலில் மொத்தம் நாலு கேட் இருக்கும். அது நாலு கேட்டு எந்த வழியாகவும் உள்ளே வரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் சுற்றி பார்க்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை லீவு. நாங்கள் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை தான் போயிருந்தோம். அன்னைக்கு லீவுனால மறுநாள் சுற்றி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. காலையிலேயே கூட்டம் ஓரளவு இருந்து, ஆனால் டிக்கெட் எடுக்க மட்டும் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி உள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவு இருந்தது. ஆனால் க நம்ம தாஜ்மஹால் கண்டு சுற்றி பார்க்க போகிறவங்க கண்டிப்பாக காலையிலே போங்க. ஏன்னா டைம் ஆக ஆக ரொம்ப வெயில், ரொம்ப வெயிலாக இருக்கும். இங்கே உள்ள கோட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கங்கே நிறைய கோட்டைகள் இருந்த மாதிரி இருக்குது. அந்த இதுக்கு உள்ளே தான் தாஜ்மஹால் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ட்ரன்ஸ் வழியாக வந்துட்டோம். இதுதான் வந்து ஒரு கேட் என்ட்ரன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது ஃபோட்டோ ஷூட்டுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட பார்கெயின் பண்ணி கம்மி பண்ணி எடுத்துக்கிடலாம். தாஜ்மஹாலை சுற்றி நாலு கோட்டை மாதிரி இருக்கும். அந்த கோட்டை என்ட்ரன்ஸுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இதுலன்னு பார்த்தா தாஜ்மஹால் அழகாக தெரியும். சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவே அழகாக இருந்து. இது காலையில் உள்ள கூட்டங்கள். காலத்தை பார்த்தீங்களா அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் மேக்சிமம் காலையிலே போகிறது பெட்ரு. ஏன்னா ரொம்ப வெயில் இருக்கும். அதனால் காலத்தே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிலில் இருந்து தப்பிச்சுக்கலாம். நாங்கள் போகும்போது கொஞ்சம் வெயில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்குமே நிறைய பேர் நிற்கிறாங்க. அவங்கள்ட்டையும் சொல்லி ஃபோட்டோ எடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து எடுத்து முடியலை, வீடியோவே எடுத்துகிட்டே இருந்தேன். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை ரெட் கலராக இருக்கிறது வந்து செங்கல் மாதிரி அந்த கலரில் தான் இருந்துச்சு. நம்ம செங்கல் இருக்குல்ல, வீட்டு செங்கல், அதில் பண்ண மாதிரி தான் இருந்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தாஜ்மஹால் கீழே இறங்கி போகிற வழி. அதை சுற்றி பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் வெளியில், அதாவது தாஜ்மஹாலை வெளியில் சுற்றி பார்க்க தனி ஃபீஸு, தாஜ்மஹால்குள்ளே போகணும்னா கண்டிப்பாக அதுக்கும் தனி ஃபீஸு டூ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ரொம்ப பே பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் தாஜ்மஹால் உள்ளே சுற்றி பார்க்க விடுவாங்க. இது வெளியில் பார்க்க தான் காசு பே பண்ணி டிக்கெட் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் உள்ளே சுற்றி பார்க்கணும்னா காசு பே பண்ணணும்னு தெரியாது. வெளியில் ஒரு டிக்கெட்டு மட்டும் எடுத்து உள்ளே கொண்டு போயிருந்தோம். அப்புறம் உள்ளே உள்ள என்ட்ரன்ஸில் போகும்போது தான் சொல்லியிருந்தாங்க கண்டிப்பாக அங்கே உள்ளே வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு, சுற்றி பார்க்கணும்னா டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு. அது பிறகு அங்கே உள்ளே போயும் நாங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளே சுற்றி பார்த்தோம். இது வந்து வெளியில் என்ட்ரன்ஸ் தான். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணியும் சூப்பராக இருந்து, அந்த வியூவே நல்லா இருந்து. கண்டிப்பாக முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்களும் போய் சுற்றி பார்த்து பாருங்கள். இனி பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் உள்ளே சுற்றி பார்க்க டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் நேராக கிளம்பிட்டுருக்கோம். டிக்கெட் உள்ளே எடுக்கலாம், அங்கேயும் வச்சுருக்காங்க டிக்கெட் எடுக்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்து, இடம் எல்லாம் அழகாக இருந்து. ரொம்ப பெருசாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக கிடையாது. உள்ளே போனதுமே அந்த சமாதி இருந்து. ஆக்சுவலாக ஃபோன் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் உள்ள அலௌடு இல்லை, நான் டக்குன்னு தெரியாமல் எடுத்துட்டேன். அப்புறம் உள்ளே போன பிறகு தான் சொன்னாங்க ஃபோன் வந்து அலௌடு கிடையாது அப்படின்னு. இது அண்ணா வாசல் தெரியும் பார்த்தீங்களா, அதில் தான் அந்த சமாதி இருக்குது. வேற உள்ள அங்கே உள்ளதான் அவ்வளோதான், அது வேற உள்ள ஒன்றும் போக முடியாது. திரும்ப அதை சுற்றி அப்படியே வெளியில் வர வேண்டியதான். ஆனால் அந்த வாசலுக்குள்ளே தான் சமாதி, ரெண்டு சமாதி இருக்குது. இது எக்ஸிட், அப்புறம் வெளியில் வந்துட வேண்டியதான். நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். அது சுத்தகம் உள்ள ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி மேலே ஒன்றுமே விட மாட்டாங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரை மட்டும் லைட்டாக சுற்றிட்டு வர மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு அடியிலுமே வந்து நிறைய அறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா செமையாக வெயிலாக இருந்துச்சு. ஒரு பத்து மணி போல் தான் இருந்திருக்கோம். அப்போவுமே நல்ல வெயில். அதனால் போகிறவங்க இதோட கொஞ்சம் கூட சீக்கிரம் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா அதை ஸ்பெண்ட் பண்ணி இருந்துட்டு வர மாதிரி இருக்கும்.
ஏன்னா எங்கேயுமே எல்லாம் தனியாக ஒதுங்குற மாதிரி இருக்காது. ஃபுல்லுமே வெட்ட வெளியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டீங்கன்னா சீக்கிரமாக நான் கொஞ்சம் நிறைய நேரம் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே பார்க்க போகணும்னா கால் கால் செருப்புக்கு வந்து ஒரு உரம் மாதிரி நம்ம வாங்கி போட மாதிரி இருக்கும். அது ஃபஸ்ட்டே வெளியில் நிறைய விற்பாங்க. அதை வாங்கி போட்டுட்டு நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்குறதா இருந்தால் அதை வாங்கி உள்ள காலில் போட்டுட்டு போய் சுற்றி பார்க்கலாம். தாஜ்மஹாலோட ஒரு சைடில் யமுனை நதிக்கரை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். நல்லா பசியாக இருந்தனால குட்டீஸ்லாம் இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டியான ஹோட்டல் தான். அங்கே காலத்தையே சாப்பாடு தான் இருந்துச்சு. சோறு தான் சாப்பிட்டோம். எல்லாருனாலையுமே இவ்வளோ தூரமாக போய் தாஜ்மஹாலை போய் பார்த்துட்டு வர முடியாது. அப்படி பார்க்கத முடியாதவங்களுக்கு நம்ம வீடியோ ஒரு சமர்ப்பணம். Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகெயின் நான் உங்கள் Chithusatheesh. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.